பெரிய அறிவாளி நீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அதுக்கான காரணம் நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம மிகப்பெரிய அறிவாளின்னு. ஏன்னா நம்ம பேருக்கு பின்னாடி B.Sc, BE, ME, PhD அப்படின்னு ஏகப்பட்ட பட்டங்கள் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இந்த கல்வி அறிவு நம்ம வாழ்க்கையை சிறப்பாக தான் யோசிச்சு பாருங்க. JK அவர்கள் குறிப்பிட்டாரு, நம்முடைய கல்வி அறிவு தகவல்களை ஒட்டி மட்டும்தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீ அந்த துறையில பெரிய ஆளா இருக்கலாம், ஆனால் உண்மையிலேயே அது வாழ்க்கைக்கு ஒன்று அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்லுதான்னு பார்த்தோம்னா கிடையாதுன்றார். ஏன் அப்படின்றத நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு ஏகப்பட்ட செய்திகள் என்ன வருது பாருங்க. ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனமாக இருக்கட்டும் அல்லது ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு தவறான முடிவு எடுக்கிறாங்க. இன்றைய இளைஞர்கள் தவறான முடிவு எடுத்து தன்னுடைய உயிரை வந்து மாய்க்கிற அளவுக்கு போறாங்க. அதற்கான காரணம் அவர்களுக்கு கல்வி அறிவு இல்லையா? அந்த கல்வி அறிவு இருந்ததுன்னா அவர்களுக்கு யோசிக்கணும் இல்லையா, இந்த வாழ்க்கை வாழக்கூடியது அப்படின்னு. ஆனால் அவங்களால வாழ முடியல. அதற்கு காரணம் அவர்கள் தங்களுடைய சுயத்தை உணரவில்லை, தனக்குள்ள இருக்கிற ஆனந்தத்தை உணரவில்லை, தன்னை பற்றி அறிவு இல்லை. இதைத்தான் சொல்றாரு, இருதயம் மனமும் ஒன்றுபட்டு ஒரு செயலை செய்யுதுன்னா அதுதான் உண்மையான அறிவு. அந்த அறிவு யாருக்கு இருக்கோ அவனை நான் பாராட்டுறேன். அவன் தான் இந்த சமூகத்தை வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செலுத்த முடியும். JK அவர்கள் இந்த கருத்துக்கள் அனைத்தையுமே what are you doing with your life அப்படின்ற இந்த புத்தகத்துல அருமையாக கொடுத்துருக்காரு. வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி படிச்சிங்க, நாம் அதை வச்சு சிந்திப்போம். சரி, அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சிந்தனைகள் எல்லாமே பழக்கப்படுத்தப்பட்டதுன்றார். ஒரு பழக்கப்படுத்தப்பட்டது ஆங்கிலத்தில் கண்டிஷனிங் சொல்கிறோம். அது என்ன பழக்கப்படுத்தப்பட்டது? அதாவது நாம் நம் மொழியால், இனத்தால், மதத்தால், அரசியலால், கலாச்சாரத்தால் எல்லாம் ஒரு பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு விஷயங்களை நமக்குள்ள ஒழிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுதும் அதுதான் திருப்பி வருது. ஆக we are second hand thinkers அப்படின்றார். நான் வந்து இரண்டாம் ஒரு புது எண்ணங்களை நம்மளால வந்து உருவாக்க முடியல. எல்லாமே ஏற்கனவே இருக்க விஷயம், அதை நான் வந்து பிரதிபலிக்கிறேன். அதை நான் ஒழுங்காக பிரதிபலிச்சா நல்லவன், நானா யோசிச்சு செஞ்சா கெட்டவன். இந்த ஒழுங்காக பிரதிபலிச்சா நான் வந்து சமூகத்திற்கு அடக்கமானவன், நானா சிந்தனையை புதுசாக கொண்டு வந்தால் நான் புரட்சியாளன். இதுதான் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே மனிதன் ஒரு ஃப்ரீ திங்கராக இருக்கணும். அதாவது சிந்தனையை அவன் எல்லா இடத்துலையும் செலுத்தக்கூடிய ஒரு சுதந்திரம் இருக்கணும். அந்த சுதந்திரம் இல்லாமல் அவன் செயல்படுவது அது அந்த மனிதத்திற்கான ஒரு இழுக்கு அப்படின்னு தெரிவிக்கிறார். ஆக நாம் இதையெல்லாம் கவனிக்கும் போது என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த சுதந்திரமான ஒரு எண்ணம் சிந்திக்கக்கூடிய விஷயம் மனிதனுக்கு தேவையா அப்படின்னா அந்த சுதந்திரமான எண்ணம் தான் பல கண்டுபிடிப்புகளுக்கு உறுதுணையாக இருந்திருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எப்போ சுதந்திரமான எண்ணம் இருக்கோ அப்போ ஒரு விடை கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து காலையில் குளிக்க போறீங்கன்னா அந்த கழிவறையில் உட்காரும் பொழுது ஒரு அருமையான யோசனை வரும். நேற்று பிரச்சனை வந்திருக்கும், அந்த பிரச்சனைக்கான ஒரு விடை அந்த நேரத்தில் கிடைச்சிருக்கும்.
சிரிக்கிறதுக்கு இல்லை, உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க. நீங்கள் குளிக்கும் பொழுது அந்த விஷயம் வரும். அதற்கான காரணம் உங்கள் மனம் வந்து அமைதியாக இருக்குது. அந்த இடத்துல தேவையான எண்ணங்கள் எதுவும், தேவையற்ற எண்ணங்கள் எதுவும் கிடையாது. நீங்கள் பாட்டு எடுத்து மக்கு எடுத்து குளிக்க போறீங்க, அவ்வளோதான். இது வந்து ஒரு இயந்திரத்தனமான விஷயம். அதில் எந்த வித சிந்தனையும் இருக்கும் பொழுது இல்லை. எந்த வித சிந்தனையும் இல்லாத பொழுது உங்களுடைய மனம் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த வந்து எதை வேணால் அது வந்து கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை அதிகரிக்கும். அப்படி இருக்கும்பொழுது என்னன்னா உங்களுக்கு தெளிவான சிந்தனை இருக்கும். அந்த அமைதியான மனம்ன்றது அது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு கருவி உங்களுக்கு. அதை நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாம் அதை விட்டு நம்ம சுட்டரிக்கலாம் அப்படின்ட்டார். நாம் இந்த படிக்கக்கூடிய விஷயங்கள் இதை வந்து வேதாந்தத்தில் சொன்னா பராவித்யா அபராவித்யான்னு பிரிப்பாங்க. அதாவது அபராவித்யா என்பது இன்றைக்கு படிக்கக்கூடிய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி சொல்றீங்க, இயற்பியல், வேதியியல் அதெல்லாம். பராவித்யா என்பது தேவார திருமுறைகள், சைவ சாத்திரங்கள், உபனிஷத்துக்கள், பகவத்கீதை இதெல்லாம். இப்போ நான் ஏன் இது சொல்றேன் அப்படின்னா, நாம படிக்கிற விஷயங்களே இதாக தான் இருக்கு. இதுல ஒரு கட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த பராவித்யா அபராவித்யா இந்த ரெண்டுத்தையும் தாண்டின விஷயம்தான்ப்பா உனக்கு மிகச்சிறந்த விஷயம்வாங்க. நாம படிக்கிறதே இப்போ அபராவித்யா தான். நாம படிக்கிற விஷயங்கள்லாம் தாண்டி பராவித்யா போய் அந்த பராவித்யாவையும் தாண்டணும்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. JK அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்படிதான் இருக்கு. அதாவது எண்ணங்கள் இருக்க வரைக்கும் உன்னால உண்மையை உணர முடியாது அப்படின்னு தெள்ள தெளிவாக குறிப்பிட்டார். நான் வேதாந்தமா இருக்கட்டும், சித்தாந்தமா இருக்கட்டும், அதை படிக்கும் பொழுது இந்த கருத்துக்களை அவங்க பதிவு செய்யறாங்க. அதே தான் ஒரு 100 ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஞானி தன்னுடைய புத்தகத்துல பதிவு செய்கிறார். இது வந்து பராவித்யா, அதாவது ஞானத்தை பற்றிய புத்தகம், அதனால பராவித்யா. அதாவது இதையும் தாண்டி, அதாவது எண்ணங்கள் இருக்கும் பொழுது நீ எதை உணர்கிறாய், இது உண்மை அல்ல அப்படின்றார். உண்மையை உணரணும்னா நீ எண்ணங்களை தாண்டி போகணும், அந்த எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலைக்கு செல்லணும் அப்படின்றது JK அவர்களின் கருத்தா இருக்கு. ஆக நாம செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க உங்கள் நீங்க கட்டுப்படுத்தாதீங்க. இதை வந்து தெளிவா சொல்றாரு. நான் சொல்லிட்டேன் அப்படின்றதுக்காக நீங்க முடிவெடுக்கக்கூடாது. நான் இன்னிலிருந்து என்னை வந்து பழக்கப்படுத்த எண்ணங்களுக்கு நான் ஆட்படுத்த மாட்டேன், கண்டிஷனிங் மைண்ட் இருக்காது எனக்கு அப்படின்னு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா முதல் அடியே தவறு. ஏன் அப்படின்னா நீங்க உங்களுக்கே மோதலை உருவாக்கிக்கிறீங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கே நீங்க பிரச்சனைகளை உருவாக்கிக்கிறீங்க. அப்படி செய்யாதீங்க. நீங்க கவனிக்க ஆரம்பிங்க, விழிப்புணர்வோடு உங்களை பார்க்க ஆரம்பிங்கன்றது தான் JK அவர்களின் கருத்து. உங்களை நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. அப்படி கவனிக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா பல விஷயங்கள் தோன்றும். நான் ஏன் இப்படி சிந்திக்கிறேன்றதை யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு விஷயம், ஒரு வீட்டில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னா அந்த பிரச்சனைக்கு நீங்க ஒரு விதமா ரெஸ்பாண்ட் பண்ணிருப்பீங்க. அந்த செய்கையை நான் செய்வதற்கான காரணம் என்ன, என்னுடைய பழக்கப்படுத்துதலா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அந்த விழிப்புணர்வு உங்கள் பிரச்சனையை தீர்க்குமே ஒழிய நீங்களா ஒரு முடிவெடுத்துட்டீங்கன்னா அது தீர்க்காது. இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, JK முக்கியமான கருத்தே, ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எண்ணங்களுடைய பார்க்காதீங்கன்னு. ஒரு உதாரணத்திற்கு இந்த அலைபேசியை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த அலைபேசியை ஒரு எண்ணத்தை கொண்டு, இது வந்து ஒரு சதுர வடிவமானது, ஒரு சிவப்பு கலர் அப்படி ஏகப்பட்ட எண்ணங்கள் வச்சு பாருங்க. எண்ணங்கள் இல்லாமல் இந்த பொருளை பார்க்க முடியுமான்னு பாருங்க. இதை சொன்னோன்னே பல பேருக்கு சரி, எண்ணங்கள் இல்லாமல் நான் எப்படி ஒரு விஷயத்தை செய்ய முடியும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னால் அது ஒரு முடிவுங்கிறார். நீ ஏன் முடிவு செஞ்சுட்ட, அப்போ அதில் ஒன்றும் பண்ண முடியாது, நீ வந்து ஒரு முயற்சியும் எடுக்கல. முயற்சித்து பார், விழிப்புணர்வோட பார். ஒவ்வொரு வாட்டி விழிப்புணர்வோட பார்க்கும்பொழுது உன்னுடைய கண்டிஷனிங், உன்னுடைய பழக்கப்படுத்தப்பட்ட அந்த மனம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நீ ஏன் இதெல்லாம் செய்யற, நீ ஏன் இதெல்லாம் சிந்திக்கிற, நீ யாருன்றதை நீ பார்க்க ஆரம்பிப்ப. அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது உனக்குமான ஒரு இடைவெளி உருவாகும். அந்த இடைவெளி வரும் வர உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி உருவாகுங்க. அந்த ஒரு ஸ்திரத்தன்மை தான் உங்களுக்கு ஆன்மீக வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு உணர்வு கொடுக்கும். மெடிடேஷன் சொல்றது இதுதான். மெடிடேஷன் என்பது நீங்கள் உங்கள் எண்ணங்களை பார்க்க ஆரம்பிப்பது. அது நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய விளையாட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதும் யார் செய்கிறா, எதுக்காக செய்கிறான்ற விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும். முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்களோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய கர்ம வினைக்கு ஏற்றவாறு நம்ம ஏகப்பட்ட துன்பங்கள் இருக்கும். அந்த துன்பங்கள் எல்லாம் நாம பார்க்க முடியும் அப்படின்னா பாருங்க. இதுதான் வள்ளுவரும் இடுக்கண் வருகால் நகுகன்றார், பார்த்து சிரிச்சுடுன்றார். ஏன்னா சிரிச்சிட்டா அது கண்டிப்பாக அந்த துன்பத்தை நீ வென்று வேண்டார். அதுக்கான காரணம், சிரிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க. சிரிக்கணும்னா நம்ம அந்த துன்பத்திலிருந்து வெளியில வந்தாலும் சிரிக்க முடியும். துன்பத்துக்கு உள்ளே உட்காந்து சிரிக்க முடியுமா? என்னால் வேலை செய்ய முடியுமா? எதுவும் வேலை செய்ய முடியாது. ஆக ஒரு வெளியில ஒரு மனுஷனாக இருந்தால் தான் பார்க்க முடியும். ஆக நீங்கள் உங்கள் உடம்பு என்றோ நீங்கள் உங்களுடைய மனம் என்றோ கருதாம அதையும் தாண்டி ஒரு விஷயமா நீங்க உங்களை பார்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இதை வைத்தே நாம ஒவ்வொரு விஷயமா வென்று கொண்டே வரலாம். ஆக இந்த அப்சர்விங் ஸ்கில், இந்த விழிப்புணர்வாக பார்க்கக்கூடிய விஷயத்தை நமக்கு JK அவர்கள் தன்னுடைய புத்தகத்துல ஒவ்வொரு பக்கத்திலையும் ஒவ்வொரு வரியிலையும் தன்னுடைய வாழ்க்கையாகவே வாழ்ந்து காட்டினார். ஆக அந்த விஷயத்தை நாம கத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய இடங்களுக்கு செல்லலாம். இது மட்டும் இல்லாம நான் இந்த வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்களை நாம் இப்போ பின்பற்றணுன்றதை what are you doing with your லைஃப்ன்ற புத்தகத்தை தெளிவாக கொடுத்துருக்கார். வாய்ப்பு இருக்கிறவர்கள் வாங்கி படிங்க. இன்னும் மேலும் பல கருத்துக்கள் நாம் இதிலிருந்து படிக்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கருத்து பெற்று உங்கள் கருத்து அறிவிங்க. நாம் இதை பற்றி மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.